கர்த்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஹலலோ யாவுமே துதிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா நல்ல ஒரே ஸ்தோத்திரம் இயேசுவே ஸ்தோத்திரம் கிடைப்பா அவங்களெல்லாம் மக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாம் மன்னிப்பீராக ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா பாவத்தின் பல நரகம் நரகம் i வருவார் இன்னும் கொஞ்சம் காலம் நான் சேர்ந்திடுவோ வருவார் இன்னும் கொஞ்சம் காலம் நான் மூர்ச்சலோகம் செய்திடுவோ மாதையும் என்னையும் என்னையும் என்றேற்று கொண்டாரே பாவி நீடிவா ஓடிவா தேவா சிவாதம் பெறுவா இஸ்ராஜன் வருவாய் இன்னும் கொஞ்சம்

காணாததல்லோ நெத்தியம் ரெண்டு குருந்தியர் நான்காவது அதிகாரம் பதினெட்டு ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதை சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமியை உண்டாக்கிரது என்னில் கான படுகிரவைகள் அனித்தியமானவைகள் கானப்படாதவைகளோ நித்தியமானவைகள் 2 Corinthians 4 16-18 For which cause we faint not, but though our outward man perish, yet the inward man is renewed day by day. For our light affliction, which is but for a moment, worketh for us a far more exceeding and eternal weight of glory.

ஜீவன் இந்த உலகத்தோடு முடிவது அல்ல நம்முடைய சரீரத்திற்கு அழிவு இருக்கிறது ஆனால் நம்முடைய ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது எய்தர் இட் கோ ஹெவன் ஆர் இட் இட்ஹாஸ் கோ டு ஹெல் மற்ற ஒன்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டுலே அதை தான் நாம் பார்க்கிறோம் தி இஸ் நாட் அன் இமேஜினேஷன் வாட் எவர் ஜீசஸ் செட் இட் இஸ் தி ட்ரூத் ஜீசஸ் செட் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன் சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது அங்கே அவர்கள் புழு சாபாமனும் அக்னி அபியாமனும் இருக்கும் என்று சொன்ன அந்த இடம் வந்துதான் நரகம் நீங்க நான் மூன்றாவது வசனத்திலே பாத்தீங்கன்னா உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு நீ இரண்டு கை உடையவனாய் அவியாத அக்னியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் இயேசு சொன்னாரு சம்டைம்ஸ் நம்ம கை வந்து நமக்கு இடல் உண்டாக்கு ஆண்டவர் சொல்றாரு அதுக்காக கையை வெட்டி போடணும் சொல்லலை இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் என்ட்ரிங் இன் டு லைஃப் லைஃப் கோ வித்ஸ் டு அவியாத அக்னி உள்ள அந்த நரகம் நரகத்தை குறித்து லூக்கா பதினாறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம் அந்த ஐஸ்வர்யம் உள்ள மனுஷன் நரகத்தில் போய் ரொம்ப வேதனைப்படுறாரு அங்கே போய் அவர் கேட்குறாரு என்னுடைய சகோதரர் இந்த நரகத்தில் வந்து வேதனைப்படக்கூடாது என்று பட் தட் இஸ் டூ லேட் அங்கே போய் பண்ணுற ப்ரேயர்ஸ்கெல்லாம் பதில் கிடைக்காது நம்ம இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும்பொழுது நம்முடைய கித்தன்கின் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற செபங்களுக்கு நிச்சயமாக பதில் இருக்கிறது அதனால தான் இயேசு சொன்னாரு உன் கை உனக்கு இடல் உண்டாக்கினா தரித்து எறிந்து போடு உன் கால் உனக்கு இடல் உண்டாக்கினா அதை தரித்து போடு உன் கண் உனக்கு இடல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் our own flesh is against us to go into eternal life அவங்க எனக்கு அதை பண்ணுறாங்க அவங்க எனக்கு விரோதமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற காரியங்களை நம்ம சொல்லுவோம் சம்டைம்ஸ் அவ் ஓன் ஃப்ளஷ் இஸ் அகெயின்ஸ்ட் தஸ் அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அதனால்தான் இயேசு வந்து அவங்கள ஏதாவது தகப்பனியாவது தாயாவது மனைவியாவது பிள்ளையாவது எல்லாம் சொல்லுவார் அவங்களெல்லாம் வெறுக்கணும்னு கடைசியில் சொல்லுவார் தன்னை தான் வெறுத்து யூ ஹாவ் டு ஹேட் யுவர் ஓன் செல்ஃப் சம்டைம்ஸ் அவர் ஓன் ஆர்கன்ஸ் இன் த பாடி இஸ் அகேன்ஸ்ட் அஸ் அதனால் தான் சொல்கிறாரு உன் கை உனக்கு இடர் உண்டாக்கும் உன் கால் உனக்கு இடல் கால் என்ன சொல்லுவோம் ஜபம் பண்ணு முட்டி போடு அப்படின்னா அது முட்டி போட அதாவது நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அது ரெடியாயிடும் முட்டி போட்டு ஜபப் பண்ணோன்னா இட் ஒன்ட் அக்செப்ட் ஸோ போகிற வழியில் அது ஏதாவது பிரச்சனை ஆகும் இல்லையா கை இடறல் உண்டாக்கும் கால் இடறல் உண்டாக்கும் கண் இடல் உண்டாக்கும் இதெல்லாம் உண்டாக்குறதுனால தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் ஸோ நீட் டு காட் த ஆர்கன்ஸ் இன் அவர் பாடி நம்ம நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும் இட்ஸ் ரிட்டன் இன் ரோமன்ஸ் சாப்டர் டுவெல் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு அப்படி இருக்க சகோதரரே அப்படி இருக்கனா எப்படி இருக்க

அதுக்கு அவர் சில அனுகூலங்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் ஹீ கேன் கிவ் அஸ் ஃபேமிலிஸ் ஹீ கேன் கிவ் எஸ் ரிச்சஸ் ஹீ கேன் கிவ் அஸ் கம்ஃபர்ட் எவ்ரி திங்ஸ் அஸ் அதெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாரு ஆனால் தட் இஸ் சோல் பர்பஸ் வாட் இஸ் அ பர்பஸ் தட் வி ஹாவ் டு பி வித் ஹிம் என்றோ அவரோடு கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதற்காக தான் மனிதனை தேவன் உண்டாக்கினார் ஸோ அப்படி இருக்க சகலமும் அவரலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை நம்ம பாடி தான் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தறியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புரிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் டுவெல் ஒன் டூ

புதிதாக்கப்படுகிறது புறம்பான மனுஷனானது அழிந்தும் வென் யூ கிவ் யுவர் செல்ஃப் லிவிங் சாக்ரிஃபைஸ் ஃபாஸ்டிங் என்று பொழுது சரீரத்தில் சில பலவீனங்கள் நமக்கு வருகிறது அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது அதனால தான் பார்க்குறோம் ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை ஏன்னா உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் எவ்ரிடே இட் இஸ் ரின்யூடு நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது பை த ரென்யூவிங் ஆஃப் யுவர் மைண்ட் உங்கள் மனித மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகங்கள் ஹியர் வி ஆர் டிரான்ஸ்ஃபார்ம் ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறுரூபமாகறோம் ஏசு வரும் பொழுது ஃபுல்லி ஹீ வில் டிரான்ஸ்ஃபார்ம் அஸ் இட் இஸ் ரிட்டன் இன் ஃபர்ஸ்ட் அஸ்ட்ரோனியன் ஃபோர்த் சாப்டர் ஜெபிக்கலாம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே உண்மை துதிக்கிறோம் தாழ்த்தி உண்டை கருத்தில் ஒப்புக் கொடுக்குறோம் ஆண்டவரே இயேசுவே இன்னும் உண்மை அறியாதவர்கள் ஆண்டவரே உண்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்கள் அந்த நித்திய நரகத்திலே போகாதபடிக்கு கிவ் தேம் அ ரீசனிங் ஃபாதர் அண்ட உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு பரிசுத்தமாக இருக்கிற அந்த பர்லோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அண்டவரே நினைக்காத படிக்கு இங்கேயே அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து பரிசுத்தமான தேவனோடு வாழ்வதற்கு தங்களை அண்டவரே ஒப்பு கொடுக்க உதவி செய்யும் இயேசுவின் நாமத்திற்குதாவே ஆமீன் என் ஆத்துமாவே கருத்தரை ஸ்தோத்திரி என் முழுவே உடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் ஆத்தமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களே மறவாதே குட் மார்னிங் ஹாவ குட் டே காட் ப்ரெஸ் யூ